வீரமணி கூட இருந்தாலுங்க, நேரடியாக இல்லாமல் வீரமணி கூட இருந்தாலுங்க. இந்த வட்டிக்கு விடுறது கொள்வது அதெல்லாம் பண்ணுவாங்க. தண்டல் சொல்லுவாங்க, தண்டல் காசுன்னு சொல்லிட்டு போட்டுக்கு போகிறாங்க, ஒரு பத்தாயிரம் வாங்கிட்டு போவாங்க. வரும்போது ஒரு பதினோராயிரம் கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. வீரமணி நேரடியாக அதெல்லாம் பண்ணதில்லை. வீரமணி வந்து போட்டு வாங்குறது, விற்கிறது, படகு கட்டுறது, இந்த மாதிரி விஷயம் கடலூர் வரைக்கும் வீரமணி வந்து செல்வாக்கு. அந்த மாதிரி எனக்கு நினைவு இருக்கிற வரைக்கும் வீரமணிகிட்ட வந்து சொந்தமாக ஒரு ஐம்பது அறுபது போட்டு இருந்தது. ஆமாம், ஒரு போட்டே உங்களுக்கு இன்றைக்கி வந்து முப்பது நாற்பது லட்சம் குறைந்தபட்சம் வரும். நான் அந்த மாதிரி இருந்தது. அடிப்படையில் வந்து பிஸ்னஸில் தான் வீரமணி சம்பாதிச்சது. இது இல்லாமல் இந்த பஞ்சாயத்துலாம் வருது இல்லை, அப்போ கிடைக்கிற காசு வீரமணி கடலில் போட்டுற மாட்டார்ல. ஒரு டீல் நடக்குது, ஒரு தயாரிப்பாளர் வர்றாரு, ஒரு நடிகை நடிகை வந்து கொடுத்த கால் ஷீட்டுக்கு வந்து வேலை பார்க்கல, தொல்லை பண்ணுறாங்க, கிட்ட வந்து முடிச்சு கொடுங்கன்னு. அப்படி தான் வீரமணிகிட்ட போய் செட்டில் ஆன ஆள் தான் கபிலன். போலீஸ் என்கவுண்டரில் வந்து இறந்தாப்புல இல்லை. அந்த கபிலன் வந்து சினிமா நடிகராகவும் இருந்தார் கொஞ்ச நாள். துறைமுகன்ற ஒரு படத்தில் நம்ம அருண் பாண்டியன்கிட்ட ஃபைட் பண்ணுவார் கப்பலில், அவர் தான் கபிலன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.